இந்த கோயிலுடைய வரலாறு வந்து குறைஞ்சபட்சம் நூறு நூறு வருஷம் ஆண்டு கால பழமை வரலாறு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம். எந்த கோயிலையும் யானை வாகனம் இருக்காது. ஒண்ணு Tiruttani யில இருக்கும், அதுக்கப்புறம் இங்கதான்.
கொஞ்ச நாள் குழந்தை இல்லாம இருந்தது, நீ சஷ்டிக்கு விரதம் இரு, உனக்கு கண்டிப்பா குழந்தை நிக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே நின்னுச்சுங்க. இத முருகர் தான் கொடுத்த பிரசாதங்கிறதுக்கு காரணம் அவ கரெக்டா கிருத்திகை அன்னைக்கு பிறந்தாங்க.
பூஜை பண்றச்ச நீங்க என்னன்னா நினைச்சுக்கோங்க, அந்த வாசக்கால் எடுத்து நிறுத்தும் போது அந்த முருகனே வேலோட நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு.
இந்த கோவிலுக்குன்னு பார்த்தா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன். யார் வந்தாலும் இங்க வந்துட்டு உட்காந்து பாடலாம், சர்வீஸ் செய்யலாம். யாருக்கும் இங்க வந்துட்டு நீ ஏன் இந்த செஞ்ச நீங்க கேள்வி கேட்க ஆள் கிடையாது. ஏன் சஷ்டி அப்பவும் ஒரு அம்மா வேண்டியிருந்தாங்க, அந்த அம்மாவுக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு என்று கேள்விப்பட்டிருக்கோம். இன்னொரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் எந்த கோவிலையும் இருக்க மாட்டாங்க. முன்னாடி அருணகிரிநாதர் இருக்காரு.
எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள். அவரோட பேர் தான் வச்சிருக்கேன்.
நாங்க வந்து அஞ்சு கிலோ அரிசி முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு வந்து நூத்தி ஐம்பது கிலோ அரிசி போறோம்.
அன்பார்ந்த நண்பர்களுக்கு என்றும் முருகனே துணை. இன்னைக்கு perambur லோக்கல்ல இருக்கிற அஞ்சு கோயிலில் இருக்கிற ஸ்ரீ பிரசன்ன சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம். அங்கே சிறப்பு பூஜையும் திருப்புகழும் ரொம்ப விசேஷம். அங்கே வரும் பக்தர்களோட அனுபவத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாம்.
இந்த கோயிலுடைய வரலாறு வந்து குறைஞ்சபட்சம் நூறு நூறு வருஷம் ஆண்டு காலம் பழமை வரலாறு. முதல்ல வந்து இது மடமா இருந்து திருப்புகழ் சபை, திருப்புகழ் பாடி சபையா இருந்தது. அடுத்து வந்த முன்னோர்கள் வந்து இது ஒரு கோயில் மாதிரி ஆக்கி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஏற்பட்டு நான் தலைவர் வந்து வாசுதேவன், பொருளாளர் இளங்கோவன், நான் சங்கர் எல்லாம் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கும்பாபிஷேகம் பண்ணி இதை ஒரு ஒரு பெரிய கோயிலா ஆக்கி வச்சிருக்கிறோம். இந்த நியர் வந்து perambur ரயில்வே ஸ்டேஷன், அங்கிருந்து agaram கட்ட சொல்லுவாங்க, ஜவஹர் நகர் agaram. இது அகரத்துல வந்தீங்கன்னா அஞ்சு கோயில் கேளுங்க. இதனுடைய சிறப்பு வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், படிப்பு வராதவங்களுக்கு இவங்க வந்து நம்ம விரல்மாறனைதின்னு ஒரு திருப்புகழ் பாட்டு இருக்குது. அதை பாடினீங்கன்னா இந்த மூணு செல்வமும் அவங்களுக்கு வந்துடும். அது இந்த கோயிலுடைய சிறப்பு. நிறைய பேருக்கு சஷ்டி விரதம் இருந்து இந்த கோயில நிறைய பேர் குழந்தை பெற்றிருக்கிறாங்க. கல்யாணம் ஆகுறது திருக்கல்யாணம் நடந்திருக்குது. படிப்பு இல்லாத நல்லா படிச்சு ஒரு ரெண்டு பசங்க நீட்ல பாஸ் பண்ணி மூணு பசங்க டாக்டர் ஆகிருக்கிறாங்க. இது வந்து பூஜை வந்து வருஷம் முதல்ல வந்து தைப்பூசம் நடக்கும். அது வந்து காலையில் அபிஷேகம் நடந்து மத்தியானம் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணி சாமி ஊர்வலம் வந்துடும் ஊரை சுத்தி. அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரத்துக்கு பூச்செறிதல் விழா நடக்கலாம். சிறப்பாக கூட கூடயா பூ எடுத்துட்டு வந்து அவங்கவுங்க வேண்டிக்கின்னு பூ சாத்துவாங்க. அது முருகனுடைய தலை பூராவே மறையிற அளவுக்கு வரும். அந்த பயிற்சி முடிஞ்சோன்னு வைகாசி விசாகம், அது வந்து முருகர் அர்ச்சனை உற்சவரை வெளியே வச்சுட்டு நம்ம பக்தர் கையாலேயே பால் அபிஷேகம் பண்ணி அவங்களுடைய அருள் ப பரத்துக்கு செய்கிறோம். அது அதுக்கப்புறம் வந்து சஷ்டி ஏழு நாள் நடக்கும்.
ஏழு நாள் விரதம் இருந்து நிறைய பேர் இங்க வந்து நிறைய பலன் பெற்றிருக்கிறாங்க. அது கடைசி நாள் வந்து சாமி வெளியே கல்யாணம் திருக்கல்யாணம் நடக்கும். அது வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் உட்காந்து எல்லாம் பாடுவாங்க. முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் கல்யாண திரு சாப்பாடு கல்யாண சாப்பாடு எல்லாருக்கும் நடக்கும். இந்த கோயிலுடைய சிறப்பு வந்து நீங்க ஒரு தடவை வந்து பாருங்க, இந்த கோயிலுடைய அற்புதம் வந்து தெரியும். இந்த கோயிலுடைய இன்னொரு மகிமை என்னன்னா, எந்த கோயிலையும் யானை வாகனம் இருக்காது. ஒண்ணு Tiruttani யில இருக்கும், அதுக்கப்புறம் இங்கதான் யானை இருக்கிற இடத்துல ஞானம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அவர் வந்து முருகர் கல்யாணத்துக்கு தேவேந்திரன் யானையை பரிசா கொடுத்தாரு. அதனால இந்த யானையை வச்சு யானை வாகனம் இருக்குது. நீங்க அவசியம் வந்து பாருங்க. இந்த கோயிலுடைய அற்புதம் அப்ப தெரியும் உங்களுக்கு.
என்னோட குருநாதர் மாதிரி ஒரு இவரு ஆக்சுவலா எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு. இவர் இவர் வந்து இந்த கோயில் ஐயரா எங்களுக்கு தெரியாது, பூஜாரியா எங்களுக்கு தெரியாது, ஃப்ரெண்டா தான் தெரியும். இப்படி ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது தான் வந்து எங்களுக்கு கொஞ்ச நாள் குழந்தை இல்லாம இருந்தது. நீ சஷ்டிக்கு விரதம் இரு, உனக்கு கண்டிப்பா குழந்தை நிக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே நின்னுச்சுங்க. இத முருகர் தான் கொடுத்த பிரசாதங்கிறதுக்கு காரணம் அவ கரெக்டா கிருத்திகை அன்னைக்கு பிறந்தா காலையில. இது அதனாலதான் இது எங்களுக்கு ரொம்ப ஆசையான கோயில். இது எங்களுக்கு. இது எங்க வாழ்க்கையில் நடந்த சொந்த சம்பவம். இது இப்ப கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி குழந்தை ஒரு ரெண்டு வாரம் உடம்பு சரியில்லை, அதே குழந்தை தான். அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, நான் வேண்டிக்கிட்டேன் இந்த மாதிரி சரியாயிடுச்சுன்னா நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு அபிஷேகம் பண்றேன்னு வேண்டியிருக்கேன். இது நடந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது. போன போன வாரம் தான் வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி அபிஷேகத்தை வேண்டிக்கிட்டு நான் ஆபீஸ் போயிட்டு வந்துட்டேன். நார்மலா வந்த பிறகு மறுநாள்ல இருந்து சரியாயிடுச்சு. இது கடவுளால் நடந்ததா? ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் இது கடவுளால் நடந்த மாதிரி தாங்க இது. அது வரைக்கும் எனக்கும் சாமி கிட்ட பெரிய ஈடுபாடு கிடையாது, கோயிலுக்கு அந்த அளவுக்கு வரமாட்டேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த நிகழ்வு நடந்த பிறகுதான் எங்களுக்கு இந்த ஈடுபாடு நிறைய இதாச்சு.
ஒரு கோயிலோ ஒரு வீடோ முதல்ல என்ன, நமக்கு வாசற்படி தான் முக்கியம். அந்த வாசற்படின்னு வந்து இந்த கோயில் கட்டுறச்ச வந்து நிர்மாணம் பண்றச்ச ஃபர்ஸ்ட் இந்த வாசற்படி வச்சாங்க. அப்ப பூஜை பண்றச்ச நீங்க என்னன்னா நினைச்சுக்கோங்க, அந்த வாசக்கால் எடுத்து நிறுத்தும் போது அந்த முருகனே வேலோட நிக்கிற மாதிரி ஒரு உணர்வு. அது வந்து யாருமே அறிஞ்சிருக்க மாட்டாங்க. நான் அறிஞ்சு உங்களுக்கெல்லாம் கூட சொல்லியிருக்கேன். அது மாதிரி மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமானது. திருக்கல்யாணமாச்சும் குழந்தை பருப்புக்காகச்சும் சரி, எல்லாத்துக்கும் வேண்டிக்கலாம். நோய் நொடி இல்லா இல்லாம இருக்கிறதுக்காகவும் எல்லாமே வேண்டிக்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்துதான் நாங்க திருப்புகழ் இங்க பாராயணம் பண்றோம். ஃபர்ஸ்ட் வரச்ச சின்னதா தான் இருந்தது திருப்புகழ் பாடுறச்ச. இப்ப விரிவா வருதுன்னா இதனுடைய விசேஷம் என்னன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். இவன் சின்னவனா இருந்தா கூட என் தம்பி இந்த Elango, ஆனா அவன் வந்து இப்ப நல்லா பிரசித்தி பண்ணிட்டான். அது மட்டும் இல்லாம வர ஜனங்களும் அவ்வளோ வந்து திருப்புகழ் பாடுறதுக்கு இடமே இல்லை, அந்த மாதிரி ஒரு இடம். அது மட்டும் இல்ல, எல்லா கோயிலையும் நீங்க வந்து காவடி எடுத்துட்டு போய் செலுத்துறதை நீங்க பார்த்திருப்பீங்க. நான் மத்த சின்ன சின்ன கோயிலெல்லாம் சாத்துறது நீங்க வழக்கமா இருந்திருக்காது, பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா நம்ம திருப்பழ இந்த Agaram பிரசன்ன சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல காவடி எடுத்துட்டு வந்து செலுத்துறான்னா எவ்வளவு பெரிய விஷயம் நீங்களே பாருங்க. இந்த இந்த பகவானுடைய அருள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Agaram ஸ்ரீ பிரசன்ன சுப்பிரமணிய ஆலயத்தில் குருக்களாக இந்த வருடத்திலிருந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கோவிலுக்குன்னு பார்த்தா ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், அமைதி தான் இந்த கோவிலுக்கு அர்த்தமே. இங்க வரவங்க யாரும் பணக்காரனோ கோடீஸ்வரனோ கிடையாது, எல்லாரும் சரி சமம். யார் வந்தாலும் இங்க வந்துட்டு உட்காந்து பாடலாம், சர்வீஸ் செய்யலாம். யாருக்கும் இங்க வந்துட்டு நீ ஏன் இந்த தொழில் நீங்க கேள்வி கேட்க ஆள் கிடையாது. இன்னொன்று Murugan அந்த அளவுக்கு யாரையும் வச்சுக்கல. இங்க வரவங்க எல்லாருக்கும் நான் சொல்லுவாங்களா, ஒரு செல்வம் மட்டும் இல்லாம பதினாறு செல்வம் பெற்று இங்க நிர்வாகில இருந்து எல்லாரும் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இங்க இருக்க சுவாமிக்கு எவ்வளவோ பொன்னும் பொருளும் இருக்கிறது. சுவாமியோட சக்தின்றதை தாண்டி சுவாமி இங்க வரவங்க எல்லாரோட வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நல்லா நிறைவேற்றணும். ஏன் சஷ்டி அப்பம் ஒரு அம்மா வேண்டியிருந்தாங்க, அந்த அம்மாவுக்கு நிச்சயம் ஆயிடுச்சுன்னு என்று கேள்விப்பட்டிருக்கோம். செவ்வாய்க்கிழமையில் இங்க நிறைய பேர் வந்து ஏழு விளக்கு ஏற்றுவது இந்த கோயிலோட தனிப்பட்ட சிறப்பாக உள்ளது. அனைவரும் வந்து முருகரோட தனிப்பெரும் அருளை பெறும்படியாக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயில்ல வந்து எனக்கு தெரிஞ்சு எங்க எங்க அம்மாவுக்கு அம்மா பாட்டி பெரிய பாட்டி சொல்லிடுறாங்க, இந்த கோயில வந்து விளையாடி இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு சபை மாரி இருந்தது. இன்னைக்கு இருந்தாலும் டெவலப் ஆகி என்னுடைய அனுபவம் பார்க்கணும்ல, நாங்க வந்து முதல்ல தைப்பூசத்துக்கு வந்து நான் ஒரு காலத்துல வரும்போது இந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு பெரியவர் வந்து சுப்பிரமணிய தேவர்ன்ற ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த கோயிலை நடத்தி வந்தார். எங்ககிட்ட அவர் தான் கொடுத்தாரு. அப்போ அது வரும்போது என்ன பண்ணாரு, அந்த தைப்பூசத்துக்கு ஒரு தொண்டையில வந்து பிரசாதம் வாங்குறதுக்கு ஆள் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அவ்வளவு ஆர்வமும் நான் வாங்கி சாப்பிட்டேன். அதே கோயில் எங்ககிட்ட டேக் ஓவர் நாங்க வந்த பிறகு இன்னைக்கு வந்து ஆயிரக்கணக்கில் நாங்க அன்னதானம் பண்றோம்னா அதனுடைய வளர்ச்சி வந்து அவர் நினைச்சு நான் செய்யறோம். ஒவ்வொரு வாட்டி இது பண்ணோம். நாங்க வந்து அஞ்சு கிலோ அரிசி முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு வந்து நூத்தி ஐம்பது கிலோ அரிசி போறோம். இது இல்லாம அனாதை ஆசிரமத்துக்கு வந்து கிரீச்சிக்கு வந்து கரெக்டா நாங்க வந்து அங்க ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருநூறு பேருக்கு சாப்பிடணும்.
மெர்சியம் மெர்சியம்
மெர்சிவமுக்கு நாங்க கிருத்திகை அது பண்றோம். அதுக்கப்புறம் எவ்ரி கிருத்திகை விடாம அன்னதானம், எவ்ரி கிருத்திகை கரெக்டா அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து இந்த கோயிலை வந்து நாங்க வந்து அஞ்சு கிலோ அரிசி வாங்கும்போது எங்க சொந்த காசுல வாங்கினோம். இப்போ இனி இப்ப நடக்கிற அன்னதானம் எல்லாமே வந்து இப்போ அந்த தைப்பூசம் நடக்கிறது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் வேண்டிக்கிறாங்க. வேண்டிங்கன்னு அவங்க எங்களுக்கு வந்து பொருளாவோ பணமாவோ எல்லாம் கொடுத்து இன்னைக்கு வந்து நூத்தி ஐம்பது கிலோ அரிசி தரான்னா அவங்க ஒரு வேண்டுதல் நடந்தது. ஒவ்வொரு வருஷமும் மினிமம் ஒரு பையன் வேண்டுனாங்க, பொண்ணு குழந்தை பொருளை வந்து வேண்டிக்கிறாங்க. அது நடந்த உடனே எங்களுக்கு வந்து சொல்றாங்க. சொல்லி இதுக்கு வந்து கோயிலுக்கு நாங்க வந்து அன்னதானம் பண்றோங்க. அது இப்போ கூட ஒரு அம்மா வந்து இப்போ கேட்டு போனாங்க. அதே மாதிரி கிருத்திகை வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா நடக்குது எவ்ரி கிருத்திகை அன்னதானம். இப்போ வந்து அந்த கிருத்திகை வந்து இப்போ விடாம நல்லா அது தொன்று தொட்டு நடந்துன்னு வருது. எவ்ரி கிருத்திகை அன்னதானம் வந்து பண்றாரு. அது எல்லாருமே நம்ம வந்து டிவோட்டிஸ்லாம் அந்த எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் பண்ணி அது பாடு நடந்துட்டு இருக்குது. எல்லாம் வந்து இது நிறைய பேர் வேண்டுதல், முக்கியமா செக்ரட்டரி சொன்ன மாதிரி குழந்தை பிறக்காதவங்களுக்கும் கல்யாணம் ஆனவங்களுக்கும் வீடுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த கோயில பிரசன்ன இது. இதே மாதிரி இதுல வந்து நிறைய அற்புதம் நடந்திருக்கு. இதுல வந்து அந்த திருப்புகழ் சபை வந்து ரொம்ப விமர்சனம் இருக்குது. முதல்ல ஆரம்பம் பேர் ஒரு ஆறு பேர் இருந்தது போய் இன்னைக்கு வந்து முப்பது பேருக்கு வந்துட்டாங்க. இடம் பத்தல. ஈவினிங் வந்து ஏழு மணில இருந்து கரெக்டா ஒன்பது மணிக்கு முடிச்சிடுவோம். ஒன்பது ஒன்பது ஏழு மணி நம்ம அவங்களுக்கு வந்து பிரசாத விநியோகம் பண்ணி அவங்களுக்கு போனோம். எல்லாருமே வந்து முக்கால்வாசி இந்த கோயில உண்மை விஷயம்னா திருப்புகழ்னா பொதுவா எல்லாரும் வந்து ஆண்கள் தான் படிச்சதா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நம்ம கோயில்ல வந்து பெண்கள் சில குழந்தைகள்லாம் வந்து பாடு கத்து நல்லா கிராண்டா பண்றாங்க. இது வந்து இந்த இது சபையில பாட பாட நான் வந்து நம்ம கோயிலோட வைப்ரேஷன் நிறைய இருக்குது. அவன் நினைத்தது நடக்குது. ஆஹ் இப்போ நான் இதனால என்ன பண்ண திருப்புகழ் சபை பண்றவங்கள அவங்கள நாங்க ஒரு ஆசைப்பட்டோம், இவ்வளவு வருஷமா நம்ம பண்றோம். இந்த வாட்டி என்ன பண்ணோம், இருபத்தி அஞ்சாம் தேதி நாங்க வந்து ரெண்டு வேன் பேசிக்கின்னு அவங்களுக்கு கோயில் எங்களுக்கு சார்பாவே கோயில் சார்பாவே அவங்கள அவ்வளவு பேரு நாங்க Tiruttani க்கு போயிட்டு வள்ளிமலையில வந்து ஒரு பெரிய ப்ரோக்ராம் பண்றோம். அன்னைக்கு சாமிக்கு வந்து அபிஷேகம் இது திருப்புகழ் பாடி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நாள் இருந்துட்டு வரும்போது ரத்னகிரி பார்த்துட்டு வந்து நாங்க ஒத்தி வச்சுருக்கோம். இது ஒரு முழு நாளாக நடக்கும்.
கும்பாபிஷேக காலத்துலேருந்து நிறைய டோரி நிறைய பேர் பக்தர்கள் வந்து போயிட்டு இருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைனா Elango பொருளாளர் Elango தலைமையில திருச்சபை திருச்சபை நடனம் நடைபெறுது. ஆறரை மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும். அது முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் அன்னதானம் பண்றோம். திருப்புகழ் தெரிஞ்சவங்க விருப்பம் இருந்தால் செவ்வாய்க்கிழமை வந்து பாடுங்க. அது கான்டாக்ட் நம்பர் இளங்கோன்னு கொடுப்பாரு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி வந்து பாடிட்டு முருகனுடைய அருளை பெறுங்க.
நமது ஆலயத்தில் மாலையில் அருணகிரிநாதருக்கு மகா அபிஷேகமானது நடைபெறுகிறது. கிருத்திகை காலை ஏழு மணி அளவில் சுவாமிக்கு மகா அபிஷேகமும், மதியம் பன்னெண்டு மணி அளவில் அன்னதானமானது நிர்வாக சார்பாக விநியோகம் செய்யப்படுகிறார். நமது ஆலயத்தில் சஷ்டி ஏழு நாள் தான். அதுல முதல் நாள் அன்னைக்கு இங்க வந்து ஊர் ஜனங்க நிறைய பேர் காப்பை கட்டிக்கிட்டு தினையும் காலையில் வந்து கந்த சஷ்டி பாராயணமும் திருப்புகழ் திருவெம்பாவை அவங்களால முடிஞ்சது தனக்கு தெரிஞ்சது. ஏன்னா வேதத்திலேயே வந்துட்டு இந்த வேதம் தான் சொல்லணும் அதெல்லாம் சொல்லணும் இல்லை. சரவண பகவான் சொன்னாலே முடிஞ்சிருச்சு முருகப்பெருமானுக்கு. காயத்ரி தேவையில்ல, மூல மந்திரம் தேவையில்ல, ஜபம் தேவையில்ல. ஒரு முப்பது முப்பதுல இருந்து ஒரு நூறு பேர் கிட்ட வரைக்கும் வந்து சஷ்டி அன்னைக்கு கா முதல் நாள் ஆரம்ப அன்னைக்கு காப்பு கட்டி ஆறு நாளும் சுவாமிக்கு சாயங்காலம் லட்சார்ச்சனையும் காலையில் சுவாமிக்கு மகாபிஷேகம் நடைபெற்று ஒரு ஒரு நாள் சாயங்காலமும் மாலை பொழுதில் சுவாமிக்கு வெள்ளை சாத்து, பச்சை சாத்து, சிவப்பு சாத்து என்று அந்த ஏழு நாளும் விசேஷமாக போய் ஆறாம் நாள் சாயங்காலம் சம்காரம் அன்று நமது ஆலயத்தில் சம்காரம் கிடையாத நாள் அன்று மாலை ஐந்து மணிக்கு சுவாமிக்கு சாந்தி அபிஷேகமானது நடைபெற்று வெள்ளை சாத்து கட்டி வர ஜனங்களுக்கு எல்லாருக்கும் அருள்பாலிக்கிறார். ஏழாம் நாள் திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு அன்று காலை சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மாலை சுவாமிக்கு பூர்ண சந்தனகாப்பு அலங்காரம் செய்து சுவாமி கோவிலிருந்து எழுந்தருளி திருக்கல்யாண மண்டபத்துக்கு எழுந்தருள் சரியாக எட்டு மணி அளவு திருமாங்கல்யமானது கட்டப்பட்டு அன்று இரவு அன்னதானமானது நடைபெறுகிறது.
என் பேர் கீதாஞ்சலி. நான் ஒரு ஆறு வருஷமா இந்த கோயிலுக்கு வரேன்.
கல்யாணம் ஆகி ஒரு நாலு வருஷமா குழந்தை இல்லை எனக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப கவலை, என்ன பண்றதுன்னே தெரியாது. அப்பதான் இந்த முருகருக்கு அடிக்கடி வருவேன், கந்த சஷ்டிக்கு வருவேன். வந்து அந்த ஆறு நாளும் விரதம் இருப்பேன், முருகனை வழிபடுவேன். முருகா எனக்கு ஒரு குழந்தை கொடுக்க மாட்டியா, நீ எத்தனை நாளா வந்து கேட்டுட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். முருகர்கிட்ட வந்து என் குறைய சொல்லிட்டே இருப்பேன். எனக்கு அவர் அருள் புரிஞ்சாரு. எனக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தது. ஒண்ணு இல்ல, ரெண்டா வச்சு கொடுத்தாரு. எனக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள், அவரோட பேர் தான் வச்சிருக்கேன். ஒருத்தனுக்கு மகிழன், இன்னொருத்தனுக்கு மித்ரன். இதுவரையும் அவர் தான் அவங்கள வழி நடத்திட்டு இருக்காரு. நிறைய கவலைகள் கஷ்டங்கள் என் வாழ்க்கையில நடந்திருக்கு. வீட்டுக்காருக்கு வேலை இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அதையும் வந்து இவர்கிட்ட தான் கேட்பேன், எனக்கு ஒரு வழி காட்ட மாட்டியா முருகா, குழந்தை கொடுத்துட்ட, வேலை எதை நம்பி நாங்க வாழ்க்கை நடத்துறதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். உங்க வேலையும் இவர் தான் கொடுத்தாரு. இப்போ வாழ்க்கையில நாங்க ஒரு நிலைமைக்கு போயிருக்கோம்னா அதுக்கு இவர் மட்டும்தான் காரணம். தைப்பூசத்துக்கு விரதம் இருந்தேன். வேல்மாறல் வாழ்க்கையை மாற்றினது வேல்மாறல் சொல்லலாம். வேல்மாறலை நான் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு எப்பெல்லாம் டைம் கிடைச்சோ அப்பெல்லாம் அந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சேன். அது படிக்க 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 என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்தது. குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு உடம்பு முடியாம போயிடும். ஏன்னா ரெண்டு பேரு அவங்க ஒரு ஏழு மாசத்துல பிறந்துட்டாங்க. மாறனை நான் படிக்க படிக்க உண்மையில நீங்க நம்புவீங்களான்னு தெரியாது. இந்த ஒரு வருஷ காலமா என் குழந்தைங்களுக்கு அடிக்கடிக்கு நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவேன் ரெண்டு பேரையும். அதை நான் படிக்க ஆரம்பிச்சு இவர்கிட்ட உட்காந்து இங்கதான் வந்து உட்காந்து படிப்பேன். அது படிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இந்த முருகர் அருளால என் குழந்தைகளுக்கு இதுவரையும் அந்த அட்மிஷன் லெவலுக்கு என்னை கொண்டு போனதே கிடையாது. நான் கேட்கறதெல்லாம் வரும்போதெல்லாம் நோய் நொடி இல்லாம வச்சுக்குவான். நான் வந்து கேட்கறதுக்காக எனக்கு எல்லாமே கொடுத்தாரு. முதல்ல குழந்தைய கொடுத்தாரு, அப்புறம் என் வீட்டுக்காருக்கு ஒரு நல்ல வேலை, குழந்தைகளை நோய் நொடி இல்லாம பார்த்துக்கோ கேட்டேன், அதையும் கொடுத்தாரு. வேல்மாறல் அதை படிங்க எல்லாரும், வாழ்க்கையில ஒரு கண்டிப்பான ஒரு மாற்றம் உங்களுக்கு நிகழும். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
காலை ஐந்து மணிக்கு தான் நடை திறக்கப்படும். ஆறு மணிக்கு சுவாமிக்கு தீபாரணையானது ஆறு முப்பது மணி அளவில் காட்டப்படும். முதல் தீபாரணை நிவேத்தியம்னா ஆகி ஆறரைக்கு தான் தீபாரணை ஆகும். கோயில் அஞ்சு மணிக்கு தான் திறந்துருவாங்க. அவ நிர்வாகம் சொல்லும் போது ஆறு மணின்னு இருப்பா. ஏன்னா உண்மை என்னன்னா அஞ்சு மணிக்கு திறந்துருவாங்க. இன்னொன்னு இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, காலையில ஆறரை மணிக்கு நாங்க நைவேத்தியம் பண்ணும்போது தரை போட்டு நைவேத்தியம் பண்ணுவோம். தரை திறந்தோடனே முதல்ல மனுஷால் தான் யாரும் வந்து முருகனை பார்க்கல, சூரிய பெருமான் தான் பார்த்தாரு. அந்த நேரா அந்த ஒளி கரெக்டா சுவாமி மேல வரும்.
அது இன்னைக்கு நேரத்துல நான் வந்ததுல இருந்து நான் உணர்ந்தது, இவங்க சொல்லி சொல்லணும், இது ஒரு கட்டுக்கதைன்னு கிடையாது. நேர்ல வந்து காலம்பரம் பாத்தீங்கன்னா அந்த சூரியனோட ஒளி கரெக்டா உள்ளேயும் எந்த ஆர்டிபிஷியல் லைட்ஸ் கிடையாது. அந்த விளக்கு ஜோதி கரெக்டா அந்த சூரிய வெளிச்சம் படும்போது சுவாமி தான் நெஞ்சில போட்டிருக்க ஆபரணத்துக்கு மினுமினுப்பா தெரிவாரு. எல்லாரும் வந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு திருப்புகழ் சபையானது நடைபெறுகிறது. இதுல பணம் காசு பொருள் எதுவும் தேவையில்லை. வந்து சுவாமியோட அருளை பெறும்படியாக ஸ்ரீ இளங்கோவன் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா என்னதான் நிர்வாகியா இருந்தாலும் இவங்க மூணு பேரும் வந்துட்டு தன் உழைப்பை தாண்டி முருகப்பெருமானுக்கு செஞ்சுட்டு வராங்க. ஒரு ஒரு நாளும் கோயில் ஒரு பொருள் இல்லை என்று நிறைய கோயில்ல சொல்லுவாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் வந்தா இது இல்லைன்னு சொல்ற அளவு கிடையாது. எந்த கோயிலையும் நடக்காத ஒரு சிறப்பு இந்த முருகப்பெருமானுக்கு மட்டும் நல்ல பியூர் சந்தனத்துல சுவாமிக்கு மார்கழி முப்பது நாள் அபிஷேகம் நடந்துருக்கு. நீங்க அதை எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தவங்க நிர்வாகம். அது நிர்வாகம் சொல்றதை தாண்டி அந்த முருகப்பெருமானோட அருள் அவங்க மூணு பேருக்கு பட்டதுனால அவங்க மூணு பேர் கோயிலுக்கு நிறைய எடுத்து செய்யறாங்க. செய்யணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமா வந்து செய்யலாம். ஏன்னா இது கோவில்ன்றது அனைவருக்கும் பொது. இவங்க தான் கோயில்ல இருக்கணும், இவங்க இருக்கக்கூடாதுன்னு நீங்க யாரும் கிடையாது. எல்லாரும் வந்து திங்கக்கிழமையில இருந்து டெய்லியும் நடந்துகிட்டு இருக்கோம். இதையா இப்ப அபிஷேகம் நீங்க ஏதோ புக் பண்ணணும்னா நம்ம செக்ரட்டரி சார் சங்கர் நிர்வாகி இருப்பாரு. அவர்கிட்ட நீங்க வந்துட்டு அபிஷேகம் பண்ணணும்னீங்கன்னா அந்த கட்டணத்தை கட்டிட்டா போதும், சுவாமிக்கு எல்லா அபிஷேக பொருளோட மாலை பூ பிரசாதம் எல்லாம் வந்துடும். இல்ல சுவாமி நாங்க வேண்டிக்கிட்டோம் முருகருக்கு அன்னதானம் போடுறீங்கன்னா கிருத்திகையில தாராளமாக செய்யலாம். கிருத்திகை அன்னதானத்துக்கு உதவி செய்யற மாதிரி இருந்தா சங்கர் சாரை அணுகவும். சங்கர் சார், Elango, உங்க மூணு பேரையும் நீங்க அணுந்து பேசிக்கலாம். இன்னொரு பெரிய விஷயம்னு பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் எந்த கோவிலையும் இருக்க மாட்டாங்க. முருகப்பெருமான்னா நீங்க பவனா எல்லா இடத்துலயும் முருகர் அப்படின்ட்டு வந்துருவீங்க. நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், பின்னாடி அருணகிரிநாதர் இருக்காரு. எங்க எல்லா இடத்துக்கும் யார் வேணா இருக்கலாம். ஏன்னா இந்த கோவிலுக்குன்னு பார்த்தா பெரிய குரு யாருன்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி இந்த ஆலயத்துல கிடையாது. இப்போ கோஷ்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கூட தண்டாயுதபாணி, வேல்நெடுங்கண்ணி அம்மன், இந்த மூணு பேர் தான் இருக்காங்க. இந்த கோயில்ல பெரிய சிறப்புன்னு பார்த்தா அருணகிரிநாதர் இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு திருப்புகழ் திருப்புகழா இருக்கட்டும், கந்தசஷ்டி கவசமா இருக்கட்டும், இன்னைக்கு நம்ம என்னதான் படிச்சாலும் அன்னைக்கு முத எழுத்து போட்டவர் அருணகிரிநாதர். அவருக்கு பௌர்ணமியான மாலையில ஒரு சின்ன அபிஷேகம் வந்து கலந்துக்கிட்டா அது பெரிய விஷயம். ஏன்னா குரு அருள் இல்லைன்னா எங்க போனாலும் யாரும் சரியாக முடியாது. என்னதான் நம்ம வந்துட்டு மாதா பிதா குரு தெய்வம், நாலாவது இடம் தான் தெய்வம். என்னைக்குமே குரு அருள் இருக்கணும். அந்த குரு தான் வந்துட்டு இந்த கோயில்ல வந்துட்டு அருணகிரிநாதர். நீங்க சொல்லலாம் திருக்குல திருப்புகழ் சபைக்கு வந்துட்டு இளங்கோவான் வந்துட்டு குருன்ட்டு. ஏன்னா அவருக்கு குருவா இருந்து வழிகாட்டுவார் அருணகிரிநாதர். அதனால கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்து சுவாமியோட தனிப்பெரும் அருள். ஏன்னா சுவாமி கிட்ட வந்து வேண்ட கூட வேணாம், மனசார வந்து நின்றா போதும், அந்த சுவாமி எல்லாத்தையும் தருவாரு.
காலையில எண்பத்தி அஞ்சு வயசு பெரியவர் அவர் வந்து காலையில அபிஷேகம் பண்றாரு. தலைவர் அவர், அந்த தலைவர் தலைவர் அவரு காலையில அபிஷேகம் பண்றது அவர் தான். அதுக்கப்புறம் குருக்கள் வந்து சேஷாத்திரி குருக்கள் இங்க இருக்கிறாரு. உங்களுடைய கஷ்டங்கள் யாராவது அவர்கிட்ட சொன்னா நிவர்த்தி தான் சொல்லுவாரு. அவருடைய நம்பர் இதுல கொடுக்குறோம். வேற எதுனா உங்களுக்கு கான்டாக்ட் வேணும்னா செக்ரட்டரி நான் என் நம்பரை கொடுக்குறேன். ஒன்னு ரெண்டு இருபத்தாறு தைப்பூசம் அன்னைக்கு நடக்குது, எல்லாரும் வந்து கலந்துங்க. அதுக்கப்புறம் பங்குனி மாசம் பங்குனி உத்திரம் வந்து புஷ்பாஞ்சலி நடக்குது. அதுல வந்து கலந்துக்கின்னு அதுக்கு பிரசாத பைய கொடுப்போம். நீங்க இது பண்ணிட்டு பிரசாத பைய கொடுப்போம். அதுக்கு கட்டணம் நாங்கள் சொல்றோம், இதில் கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி வைகாசி விசாகத்தை நீங்க பாலாபிஷேகம் பண்ணிட்டு பிரசாத பை உங்க கையிலேயே, பக்தர் கையிலேயே பாலாபிஷேகம் பண்ணலாம், பக்தர் கையிலேயே புஷ்பாஞ்சலி பண்ணலாம்.
உங்க கையால
அந்த ஒரு விசேஷம் இந்த கோயில் இருக்குது.
சஷ்டியும்
சஷ்டிக்கு அதே மாதிரி ஏழு நாள் பிரசாத பை லட்சாட்சம் நடக்குது.
லட்சார்ச்சனை பண்ணணும்.
மார்கழி மாதம் முப்பது நாளும் பூஜை நடக்குது.
எல்லா நாளும் கொஞ்சம்
அந்த கோட்டத்துல பாத்தீங்கன்னா முருகர் இங்க அதே மாதிரி இருப்பாரு, அதே உயரம், அதே கீர்த்தி சிறிது மூர்த்தி பெரிதுன்னுவாங்க.
அதே ஹைட்டு.
அந்த மாதிரி கோயில் இருக்கு. வந்து எல்லாரும் கலந்துன்னு எல்லாரோட அருளும் பெறும், முருகனுடைய அருளும் பெருந்து எல்லா உலகத்துல இருக்கிற எல்லாரும் நல்லபடியா வாழணும்னு Murugan சார்பா வேண்டிக்கிறேன். வேல் Murugan அரோகரா.